ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே உங்களால் மட்டும்தான். எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. பட்டுக்குட்டிக்கு இவ்வளோ ஒரு அன்பு கிடைக்கும், இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. ஒரு நாள் வீடியோ அப்லோட் ஆகலை அப்படின்னா கூட உடனே வந்து என்னாச்சு, பட்டு வீடியோஸ் வரல, பட்டு எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர். இன்ஸ்டாலேயும் சரி எஃபிலையும் சரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு டூ லேக் சப்ஸ்கிரைபருக்கு நேற்று வீடியோ போடணும்னு நினச்சேன், நேற்று வீடியோ போட முடியல, அதனால தாங்க இன்றைக்கி போடுறேன். ஒருத்தர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, எதுக்கு கிண்ணத்தில் தண்ணி வைக்கிறீங்க, அது வெளியே வைக்கிறீங்க, அப்போ நீங்கள் ஏதாவது சாப்பிட்றியான்னு கேட்கும்போது அவன் வெளியே போய் எடுத்துகிட்டு வரானே, ஏன் உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரின்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டில் ஒருத்த மாதிரி தாங்க அவன். அவன் மட்டும் இல்லை, ராக்ஸி லூனா எல்லாருமே அப்படி தான். நம்ம வீட்டில் தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, நான் உள்ளே வைக்கிறேன்னா ராக்ஸியும் வந்து அப்பப்போ நாங்கள் கழட்டி விடுவோம். கொஞ்சம் கட்டி கட்டி வைக்கிறோன்னா கொஞ்ச நேரம் அவனை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவோம். அப்போ அவன் வீட்டுக்குள்ளே வந்து அந்த தண்ணியில் வந்து வாய் வச்சிட்டான் அப்படின்னா உடனே பட்டு அந்த கிண்ணத்தை சாய்ச்சிட்டு உடனே கிண்ணத்தை எடுத்துப்பா, தண்ணியை வந்து சாய்ச்சிடுவா. நான் துடைக்கிறதுக்காக கஷ்டப்படுறேன்னு சொல்லலை, எதுக்காக அப்படின்னா ரெண்டு பேருக்குமே கை கலப்பானா பரவாயில்ல, வாய் கலப்பாய் கடிச்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சண்டை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க வெளியே வைக்கிறேன். வெளியே அப்படின்னும் போது பட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்ச நேரம் அப்படி வெளியவே தான் இருப்பான். பட்டு பக்கத்தில் இருந்தான் அப்படின்னா கிண்ணத்துல வந்து ராக்ஸி வாய் வைக்க மாட்டா, கொஞ்சம் பட்டுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. அதனால தான் நாங்கள் கிண்ணத்தை வெளியே